கஜமுகனே ஐங்கரனே அமரர்கள் தொழுதிடம் உமை மகனே. கஜமுகனே ஐங்கரனே அமரர்கள் தொழுதிடம் உமை மகனே. ஒளியாய் ஒளியாய் உருமாறி விழியில் செவியில் குடியேறி. ஒளியாய் ஒளியாய் உருமாறி விழியில் செவியில் குடியேறி. கலையாய் கவியாய் வருவாய் நீ, நிலையாய் நினைவில் வாழ்வாய் நீ. கலையாய் கவியாய் வருவாய் நீ, நிலையாய் நினைவில் வாழ்வாய் நீ. விதவிதமாய் அபிஷேகம் விபூதி குங்கும அலங்காரம். விதவிதமாய் அபிஷேகம் விபூதி குங்கும அலங்காரம். கஜமுகனே நீ ஜெகஜோதி, என் கண்களில் பரவச அருள் ஜோதி. கஜமுகனே நீ ஜெகஜோதி, என் கண்களில் பரவச அருள் ஜோதி. கஜமுகனே ஐங்கரனே அமரர்கள் தொழுதிடும் உமை மகனே.
மிகுவாராகி ஜெய ஜெய ஸ்ரீ சக்தி வாராகி. ஸ்ரீ சக்கரதாரணி சர்வலங்காரணி, ஸ்ரீ சக்கரதாரணி சர்வலங்காரணி, ஜெகம் புகழ் வாராகி ஓம் ஓம் ஜெயம் தரும் வாராகி. சீர்மிகும் வாராகி ஜெய ஜெய ஸ்ரீ சக்தி வாராகி. ஸ்ரீ சக்கரதாரணி சர்வலங்காரணி, ஸ்ரீ சக்கரதாரணி சர்வலங்காரணி, ஜெக புகழ் வாராகி ஓம் ஓம் ஜெயம் தரும் வாராகி. சேனையின் அதிபதி சூரசம்ஹாரன் தாயவள் வாராகி, ஆனந்த தாயவள் வாராகி. உழவிடும் கலப்பையை ஒரு கரம் தாங்கிடும், உழவிடும் கலப்பையை ஒரு கரம் தாங்கிடும் உத்தாராகி ஜெய ஜெய ஸ்ரீ சக்தி வாராகி. சக்கரதாரிணி சர்வலங்காரணி, ஸ்ரீ சக்கரதாரிணி சர்வலங்காரணி, ஜெக புகழ் வாராகி ஓம் ஓம் ஜெயம் தரும் வாராகி. தாமரை பீடத்தில் தோன்றிடும் குணவர் தாயவள் வாராகி, வாழ்வுக்கு தாயவள் வாராகி.
மரகத கோட்டையில் அரியணை ஏற்றிடும், மரகத கோட்டையில் அரியணை ஏற்றிடும் சங்கரி வாராகி, அங்குசதாரணி வாராகி, சீர்மிகும் வாராகி, ஜெய ஜெய ஸ்ரீ சக்தி வாராகி. ஸ்ரீ சக்கரதாரணி சர்வலங்காரணி, ஸ்ரீ சக்கரதாரணி சர்வலங்காரணி, ஜெகம் புகழ் வாராகி, ஓம் ஓம் ஜெயம் தரும் வாராகி.
இருப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். சினமச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். கள்ளம் கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு களித்திருப்பான். துள்ளி வரும்படி மேலுக்கு மேலொரு ஜோதி பிளம்பும் உண்டோ? அந்த
சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ?
வெள்ளி முகம் 12ஐயும் கண்டத்தில் வேறொரு சொர்க்கம் உண்டோ?
ஆண்டி வேஷத்தில் ஆயினும் வீரத்தில் ஆயினும் வேலனை வெல்வதுண்டோ? சித்தர் வணங்கிய சேவர் கொடியோனை சேர்ந்து வணங்கிடுவோம். அந்த சிக்கலில் ஆயினும்
செந்திலாயினும் சென்று பணிந்திடுவோம். பக்தருக்கென்றே திறந்திருக்கும் தென் பழனியை கண்டு கொள்வோம்.
அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம்.
செட்டி முருகன் என் முன் பெயர் பெற்றவன் தண்டாயுதம் அல்லவா? அந்த சித்திரவல்லியும் ஜாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவா? கொட்டி கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டோட்டிடுவோம். முள்ளும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வழி கொஞ்சமும் கண்டு கொள்வோம். ஆறு அறுபதும் ஆனை இருபதும் ஆடி நடந்து செல்வோம். சில ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் ஊர்ந்து செல்வோம். ஊறுகள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம். கையில் உள்ளதை என்னவன் கோவிலுக்கே தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம். வேலன் திருக்குமரன் செந்தில் வேட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையில் தான் உயிர் கனிவு நிறைந்திருக்கு. காலம் வழிவிடும் கச்சிதமாய் சென்றவன் கால்களில் விழுவோம். அவன் கால்களிலே விழ கால்கள் நடக்கட்டும் காவேரி போல் வளர்வோம், காவேரி போல் வளர்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஜெய் ஜெய் வாராகி.
கண்டவாய்
ஜெய் ஜெய் வாராகி.
ஐயம்
ஜெய் ஜெய் வாராகி.
தேவி வரும் துணையே.
ஜெய் ஜெய் வாராகி.
வரும் துணை என்று வாராகி என்ற அன்னையை வாழ்த்தி விதம் பொருந்தும் தகமையில் பூணாதவை குலாவோடு பருகும் கழுகும் வெண்மூலமும் வெய்ய பிசாசுகளும் நிறுத்துள்ளப்பட்டு கிடப்பது கண்டாய் உடல் வேறுபட்டே.
ஜெய் ஜெய் வாராகி.
வேறாக்கும்
ஜெய் ஜெய் வாராகி.
பரிப்பால் கலப்பை என்னம்மை வாராகி என்ற கிருபை பொறிப்பால் பொறியென செஞ்சில் விட்டு பொறிந்த தலை விரிப்பால் தலைமட்டை மூலையே சென்று நெற்றுகளை விரிப்பால் படுக்கையாய் விரிப்பால் சுக்காக உலர்த்துவதே.
ஜெய் ஜெய் வாராகி.
ஊராகிலும் உந்தன் நாடாகிலும் உற்றவரோடு ஆறாகிலும் கலப்பை உண்டு வாராகி என்னும் மெய்த்தண்ட பிரசண்ட வடிவுண்டே.
ஜெயம் தரும் வாராகி.
ஜெய் ஜெய் வாராகி.
அந்தினி ருந்தினி ஜம்பினி சர்வவசீகரி வாராகி தண்டினி சத்ருவசம்பினி நீ சங்கேதா வார்த்தாளி வந்துணை வணங்கிட சமயேஸ்வரினி பூமிதானேஸ்வரியே வந்தனம் சோழங்கநல்லூர் பிரத்யங்ரா உடனுரை வாராகி பங்குரை லலிதையில் ஸ்ரீபுர லட்சினி போற்றினி வாராகி சிங்கம வஜ்ர கோஷத்தில் அமர்ந்தே துன்பங்கள் களைபவளே சங்கு சக்கரம் அபயவரம் ஏ உலக்கை கரங்களிலே இங்கு பஞ்ச பஞ்சிகா பீடத்திலே எனும் வாழ்பவள் பஞ்சமியே முன்னம் சுக்ரன் எனுமசுரன் உயிர் மாய்த்தவள் வாராகி இன்னும் தாருகாசுரவதம் தன்னிலே காளிக்கு ஜெயம் தந்தாய் தன்னிலை தவறிய கம்பகாசுரனை வதைத்திட்ட கண்டிகையே மின்னும் பண்டாசுரவதம் அதனில் நீ லலிதையின் துணையானாய் நாடி தினம் தொழ ஓடிய வருவார் அன்னை வாராகி பாடி பரவசம் கொண்டிடும் அன்பர் வாக்கினிலே வருவார் வீடு கொடுப்பவர் வேண்டும் வரம் தரும் ஜெகத் வாராகியே. ஆடி நவராத்திரி பூஜை பூரிக்கும் பூரணியே தங்கு மரகத மாடம் உறைபவள் கிரிசக்கரதம் அமர்வாள். தங்க நிறத்தினில் செம்பட்டுடுத்தி சந்திர கலை சூடி மங்கா புகழுடன் பிரத்யங்காவுடன் சேர்ந்தே அருள் புரிவாள். சங்கடம் தீர்த்தருளாள் வாராகி எங்களுக்கு பலம் சேர்ப்பாள். சங்கடம் தீர்த்தருளாள் வாராகி எங்களுக்கு பலம் சேர்ப்பாள். ஓம் சக்தி வாராகி, மகாசக்தி வாராகி.
ஓம் சக்தி வாராகி.
ஆரணி சேர்வடிவாள் சீத கடல் அவள் சீரமுடியவள் சீதனை சேர்வடிவாள் பாதமிடுவாள். அவள் ஓடோடி வந்தே உயர்வினை தந்தே உறுதுணையாக்கிடுவாள். உள்ளம் வெள்ளம் ஆனந்தம் என்றே உணர்வில் நின்றிடுவாள். அவள் உள்ளம் தந்திடும் நோய்களை எல்லாம் பஸ்பம் செய்திடுவாள். உள்ளம் வெள்ளம் ஆனந்தம் என்றே உணர்வில் நின்றிடுவாள். அவள் உள்ளம் தந்திடும் நோய்களை எல்லாம் பஸ்பம் செய்திடுவாள். வராகி பதமதை பற்றிடுவோர்க்கு வரமதை தந்திடுவாள். அவளோடு கள்ளம் இல்லா நெஞ்சத்துடனே கற்பனை தந்திடுவாள். அவள் எங்கும் எதிலும் இன்ப பெருக்காய் இதயம் நிறைந்திடுவாள். கள்ளம் இல்லா நெஞ்சத்துடனே கற்பனை தந்திடுவாள். அவள் எங்கும் எதிலும் இன்ப பெருக்காய் இதயம் நிறைந்திடுவாள். வராகி பதமலை பற்றிடுவோர்க்கு வரமதை தந்திடுவாள். அவள் ஓடோடி வந்தே உயர்வினை தந்து உறுதுணையாக்கிடுவாள். சொல்லும் சொல்லை அவளுக்கென்றால் சொந்தம் துணையாவார். அவள் கொல்லும் நோய் நொடி பொடி பொடியாக வேங்கை வடிவெடுப்பார். சொல்லும் சொல்லை அவளுக்கென்றால் சொந்தம் துணையாவார். அவள் கொல்லும் நோய் நொடி பொடி பொடியாக வேங்கை வடிவெடுப்பார். வராகி பதமதை பற்றிடுவோர்க்கு வரமதை தந்திடுவார். அவள் ஓடோடி வந்தே உயர்வினை தந்து உறுதுணையாக்கிடுவார். குதிரை மினானில் அமர்ந்தவள் அவளை போகிறதே. ஏவல் பில்லி சூனியங்கள் சூனியமாகி போகிறதே. வராகி உந்தன் பாதத்திலே பணிந்தால் பிணியும் மறைகிறதே. வராகி உந்தன் பாதத்திலே வராகி வராகி அழைத்திடுவோம்.
பாகி பாகி என்று வேண்டிடுவோம். வராகி வராகி அழைத்திடுவோம். பாகி பாகி என்று வேண்டிடுவோம். தேங்காய் நெய்யால் தீபமிட தடையான திருமணம் நடக்கிறதே. தேங்காய் நெய்யால் தீபமிட தடையான திருமணம் நடக்கிறதே. கிழங்கு வகைகளை படைத்திடவே பிறவி பயனும் கிடைக்கிறதே. கிழங்கு வகைகளை படைத்திடவே பிறவி பயனும் கிடைக்கிறதே. ஆஷாட நவராத்திரியினிலே அஸ்வமீதேறி வருபவளே. ஆஷாட நவராத்திரியினிலே அஸ்வமீதேறி வருபவளே. அன்னையை அன்போடு காப்பவளே. ஓம் பாகி பாகி என்று வேண்டிடுவோம். வராகி வராகி அழைத்திடுவோம். பாகி பாகி என்று
சர்வலங்காரணி ஸ்ரீ சக்கரதாரணி சர்வலங்காரணி ஜெகம் புகழ் வாராகி. ஓம் ஓம் ஜெயம் தரும் வாராகி. மாயம் மறுத்திடும் மோட்சம் கொடுத்திடும் தாயவள் வாராகி. தாய்மைக்கும் தாயவள் வாராகி. எங்கும் நிலைத்திடும் எம்மை அணைத்திடும். எங்கும் நிலைத்திடும் எம்மை அணைத்திடும் சொந்தமே வாராகி. ஜோதியின் சுடரொளி வாராகி. சீர்மிகும் வாராகி. ஜெய ஜெய ஸ்ரீ சக்தி வாராகி வாராகி. ஜெயம் தரும் வாராகி. ஜெகம் புகழ் வாராகி. புகழ் வாராகி. ஓம் ஓம் ஜெயம் தரும் வாராகி.
ஓம் சக்தி வாராகி.
மகா சக்தி வாராகி.
மகா சக்தி வாராகி.
ஓம் சக்தி.
ஹலோ, போயிட்டியா? போயிட்டியா? சரி.
ஓம் சக்தி வாராகி.
மகாசக்தி வாராகி.
மகாசக்தி வாராகி.
ஓம் சக்தி வாராகி.
ஜெய் ஜெய் வாராகி.
ஜெயம் தரும் வராகி.
உன்மத்த பைரவருக்கு ஜெய். உன்மத்த பைரவர் சுவாமிக்கு உன்மத்த பைரவர் சுவாமிக்கு
ஜெய். ஜெய்.
தனம் தரும் வைரவன் தனிதிடி பணிந்திடி தளர்வுகள் ஓம் சக்தி வாராகி.
மகாசக்தி வாராகி.
மகாசக்தி வாராகி.
ஓம் சக்தி வாராகி.
ஜெய் ஜெய் வாராகி.
ஜெயம் தரும் வராகி.
ஜெய் ஜெய் வாராகி.
ஜெயம் தரும் வராகி.
ஜெய் ஜெய் பைரவா.
ஜெயம் தரும் பைரவா.
ஜெய் ஜெய் பைரவா.
ஜெயம் தரும்
ஜெய் ஜெய் உன்மத்த பைரவா. தரும் வைரவன் தளிரிடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்து விடும். மனந்திருந்தவன் பதம் மலரிட்டு வாழ்த்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும். சிறந்தவி தன்னை சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே. தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் அரிய வழங்கிடுவான். தாழ்வுகள் தீர்ந்திட தளர்வுகள் மறைந்திட தானென வந்திடுவான். கால்வுகள் தீர்த்தான் கானகம் நின்றான் காவலாய் வந்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். முழு நிலவதனில் முறையோடு பூஜைகள் முடிவாப்பான் உயர்வுற செய்திடுவான். வான்மழை எனவே வளங்களை பொழிவான் வாழ்த்திட வாழ்த்திடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். பூதங்கள் யாவும் தனக்குள்ளே வைப்பான் பூரண நான் என்பான். நாதங்கள் ஒழிக்கும் நால்வகை மணிகளை நானினில் பூட்டிடுவான். காதங்கள் கடந்து கட்டிடமாயம் யாவையும் போக்கிடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். பொழில்களில் மணப்பான் பூசைகள் என்பான் பொன்குடம் ஏந்திடுவான். கழல்களில் தண்டை கைகளில் மணியணி கனகனாய் இருந்திடுவான். நிழல் தரும் கற்பகம் நினைத்திட பொழிந்திடும் நின்மல நான் என்பான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். ஓம் சக்தி வாராகி மகாசக்தி வாராகி.
மகாசக்தி வாராகி.
ஜெய ஜெய உன்மத்த பைரவா. கந்த வீர மாகாளி கமலமங்கலை கருணையான வடிவழகி கனிந்து நின்றனை விந்தையாகி விளக்குமாகி விளங்கி வந்தனை. விந்தையாகி விளக்குமாகி விளங்கி வந்தனை.
மண்ணுமாகி வெற்றி கண்டனை அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மந்தமான புத்தியோடு மனமும் தந்தனை மலரின் வேந்தன் உன்னை பாட மயக்கம் தீர்த்தனை. சொந்தமான காளியம்மா இந்த நாள் முதல், சொந்தமான காளியம்மா இந்த நாள் முதல் எந்தனோடு வாழ்வுமாகி என்றும் தங்குவாய் அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அந்த வீர மாகாளி நயனமாலினி நம்பி வந்த எம்மிடையே நலனும் காட்டுவாய். இந்த வாழ்வில் உன்னையன்றி எங்கு யாருளார், இந்த வாழ்வில் உன்னையன்றி எங்கு யாருளார். இன்று நல்ல காலை வந்து இனிமை கூட்டுவாய் அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மந்தையாடு போல வாழ்வில் மயங்கி நில்லாமல் முக்தியோடு செல்வ போகம் முழுதும் நாட்டுவாய். சொந்தமான காளியம்மா இந்த நாள் முதல், சொந்தமான காளியம்மா இந்த நாள் முதல் எந்தனோடு வாழ்வுமாகி என்றும் தங்குவாய் அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓங்கு வீர மாகாளி பொய்மை தீர்மணி பொறுமையோடு பெருமையாகி பொருளும் கூட்டினாய். எந்த யான சிவனை தூது எடுத்து அனுப்பினாய், எந்த யான சிவனை தூது எடுத்து அனுப்பினாய். வெள்ளியாகி என்னமாகி என்னுளாடினாய் அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பந்தணைந்த விரலினியும் பகமை என்றதும் பறந்து வந்து படைகளோட்டி பசுமை காட்டினாய். சொந்தமான காளியம்மா இந்த நாள் முதல், சொந்தமான காளியம்மா இந்த நாள் முதல் எந்தனோடு வாழ்வுமாகி என்றும் தங்குவாய் அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். இந்த வீர மாகாளி விரைந்து வந்திடின் எந்த நோயும் வந்த நோயும் தொலைவில் ஓடிடும். எந்த மாயம் எம்மை தேடி வந்த போதிலும், எந்த மாயம் எம்மை தேடி வந்த போதிலும் என்னை என்ற தாய் நினைப்பில் எரிந்து போய்விடும் அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சிந்தை வாழும் உந்தன் மஞ்சள்
சிறிது பூசிடின் கந்தனோடு கரிய நீல கண்டன் காணலாம். சொந்தமான காளியம்மா இந்த நாள் முதல், சொந்தமான காளியம்மா இந்த நாள் முதல் எந்தனோடு வாழ்வுமாகி என்று தங்குவாய் அம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஆதிசக்தி ஜோதி சக்தி ஆள வந்த சக்தியே, ஆகமங்களான சக்தி ஆத்ம ஜோதி சக்தியே, நீதி சக்தி நித்திய சக்தி நீரு பூசும் சக்தியே, நீதி சக்தி நிறுத்த சக்தி நீலமேனி சக்தியே, காளி சக்தி கான சக்தி காணும் இன்ப சக்தியே, யோக சக்தி காய சக்தி காட்சி தந்த சக்தியே, வீர சக்தி தீர சக்தி வீடு காக்கும் சக்தியே, சூர சக்தி சூழி சக்தி சூடும் சக்தி சக்தியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
கஜமுகனே ஐங்கரனே அமரர்கள் தொழுதிடம் உமை மகனே. கஜமுகனே ஐங்கரனே அமரர்கள் தொழுதிடம் உமை மகனே. ஒளியாய் ஒளியாய் உருமாறி விழியில் செவியில் குடியேறி, ஒளியாய் ஒளியாய் உருமாறி விழியில் செவியில் குடியேறி, கலையாய் கவியாய் வருவாய் நீ, நிலையாய் நினைவில் வாழ்வாய் நீ, கலையாய் கவியாய் வருவாய் நீ, நிலையாய் நினைவில் வாழ்வாய் நீ. விதவிதமாய் அபிஷேகம் விபூதி குங்கும அலங்காரம், விதவிதமாய் அபிஷேகம் விபூதி குங்கும அலங்காரம். கஜமுகனே நீ ஜெகஜோதி என் கண்களில் பரவச அருள் ஜோதி. கஜமுகனே நீ ஜெகஜோதி என் கண்களில் பரவச அருள் ஜோதி. கஜமுகனே ஐங்கரனே அமரர்கள் தொழுதிடும் உமை மகனே. படிப்படியாக உயர்த்தும்படி 18ஆம் திருப்படி வணங்கிடும் பக்தர்கள் நினைத்தபடி வாழ்க்கை அமைந்திடும் நல்லபடி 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 நல்லபடி. படிப்படியாக உயர்த்தும்படி 18ஆம் திருப்படி வணங்கிடும் பக்தர்கள் நினைத்தபடி வாழ்க்கை அமைந்திடும் நல்லபடி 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 நல்லபடி. சரணம் சரணம் என்றபடி சத்குருவை நமக்கு தந்த வாய் வாராகி.
வளமான வாழ்வு தந்திடும் வாராகி தாயே உந்தன் திருவருள் மந்திரம் தினசரி சொல்லிடும் யோகம் போதுமம்மா. ஓம் வாராகி தாயே சரணம். வளமான வாழ்வு தந்திடும் வாராகி தாயே உந்தன் திருவருள் மந்திரம் தினசரி சொல்லிடும் யோகம் போதுமம்மா. துயரில்லை தாயே உந்தன் ஜெய ஜெய மந்திரம் ஓத, பயமில்லை தாயே உந்தன் அபயகரம் நின்று தாங்க. அலைகள் வந்தாடும் அரளி மனமாடும் அழகு வாராகி சரணம் அம்மா. மயில்கள் நின்றாடும் மயிலும் பதிவாகும் மகாவாராகி சரணம் அம்மா. நலம் தந்திடும் வாராகியே உன் நாமமே சரணம். வளம் தந்திடும் வாராகியே உன் பாதமே சரணம். வளமான வாழ்வு தந்திடும் வாராகி தாயே உந்தன் திருவருள் மந்திரம் தினசரி சொல்லிடும் யோகம் போதுமம்மா. ஜெய் ஜெய் வாராகி.
ஜெயம் தரும் வாராகி.
ஸ்ரீ உன்மத்த பைரவருக்கு ஜெய். உன்மத்த பைரவருக்கு ஜெய். உன்மத்த பைரவருக்கு ஜெய். ஜெய் ஜெய் பைரவா.
ஜெயம் தரும் பைரவா.
ஜெய் ஜெய் பைரவா.
ஜெயம் தரும் பைரவா.
ஓம் சக்தி வாராகி.
மகா சக்தி வாராகி.
மகா சக்தி வாராகி.
ஓம் சக்தி வாராகி.
ஜெய் ஜெய் பைரவா.
ஜெயம் தரும் பைரவா.
ஜெய் ஜெய் பைரவா.
ஜெயம் தரும் பைரவா.
ஓம் சக்தி வாராகி.
மகா சக்தி வாராகி.
மகா சக்தி வாராகி.
ஓம் சக்தி வாராகி.
ஓம் சக்தி வாராகி.
மகா சக்தி வாராகி.
ஆஷாட நவராத்திரிக்கு, நவராத்திரி வாராகிக்கு, ஆஷாட நவராத்திரி நாயகிக்கு, ஆஷாட நவராத்திரி நாயகிக்கு, உன்மத்த பைரவருக்கு, உன்மத்த பைரவருக்கு, உன்மத்த பைரவருக்கு. ஓம் சக்தி வாராகி.
மகா சக்தி வாராகி.
மகாசக்தி வாராகி.
ஓம் சக்தி வாராகி.
ஜெய் ஜெய் வாராகி.
ஜெயம் தரும் வாராகி.
உன்மத்த பைரவருக்கு உன்மத்த பைரவருக்கு உன்மத்த.
ஜெய்.
Audio Jungle.